அண்ணா பொம்பளை வேஷம் போட்டிருந்தாங்க அண்ணா தானே?
நான்கு சிங்கங்களை போல நான்கு
யார்
இந்தா
திசைகளுக்கும் இருந்த பிறந்திருந்தாலும்
அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆஹா, அவர் இல்லை, இது இவங்க வேறு வேறு.
அப்படிதான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இங்கே ஒருத்தர் குண்டா இருக்குல்ல,
ம்
நான்கு சிங்கங்களை போல பிறந்திருக்கிறார்கள்.
யார் ரெண்டாவதாக இருக்கிறதா?
ம்
ஆமாம் ஆமாம்,
ஓ மொட்டை
ஆமாம் ஆமாம், அந்த அண்ணாவே தான்.
குழந்தையானது எப்படியெல்லாம் பேச முடியாமல் தவிக்குமோ அதே போல் தவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ அதே தான்.
இப்பொழுது பேசுவதை தருகிறேன்.
எப்படி பிறந்தேன்? அண்டத்திலிருந்து பிறந்தேனா? இந்த பூமியில் இரண்டாக பிறந்து வந்தேனா? பூமியில் உதித்தேனா? மர செடி கொடி பிறக்கு முன் பிறந்தேனா? நான் எப்படி பிறந்தேன்?
<laughs>
எப்படி பிறந்தோம்?
எங்கிருந்து வந்தோம்?
யாரால் உருவானோம்?
யார் எங்களை படைத்தது?
யார் அங்கே?
அடுத்தங்க
வாடா வாடா
வரண்டா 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 வாயா கூடா கூப்பிடா.
வாடா வாடா
வந்துட்டு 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 வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏய்,
கொளுத்துடா.
நான் தான் பேசிட்டு
அம்மா பாப்பா பாப்பா பாப்பா,
எப்படி பிறந்தோம்? யாரால் உருவானோம்? யாரால் படைக்கப்பட்டேன்?
எப்பயா கண்ணை கட்டுது? யாரவன்? ஓ ஆ எப்படி எப்படிங்க?
அப்பா போலப்பா, அப்பா போப்பா, அப்புண்டா போலப்பா, அப்பா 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 அப்பா
நான் தானே உங்களுக்கு அப்ப இல்ல, நான் தான். எப்படி மகனே மகனே பகவான், நான் தான் உங்க அப்பா.
அப்பா, எங்க நாலு பேருக்கு ஒரு சந்தேகம்.
கேளு கேளு.
வாங்க எல்லாரும் ஒன்னா கேக்குறா. டேய் டேய் மூக்கு போட்டவனே,
ஏய்
எங்க நாலு பேருக்கு ஒரே சந்தேகம்.
கேளு கேளு மகனே கேளு.
அண்ணா இங்க வாங்க, நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து கேட்கட்டுமா? கேட்கட்டுமா?
கேளு. அப்ப
எங்க நாலு பேர்த்தையும் நீங்க எப்படி பெத்தீங்க?
ஏ எப்படிடா பெத்தீங்க?
உங்க அம்மால ஓத்து பார்த்தேன். டேய் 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 வாடா.
கேன பூ
அட ஏன் என்னாச்சு?
ஏன்டா கேன கூதி, ஒரு மனசுக்கு ஜன்னி வந்துட்டா கத்தி எந்த வாரத்துல கொடுப்பாங்க?
ஏதோ குடி இருக்கிற மகள் கொடுக்கலாம்.
ஏன்னா அந்த குடிக்க வாரத்துல கொடுத்தா கூட பரவாயில்ல.
சரி,
ஏன்னா கூரா ஊதுல கொடாயில கொடுத்துட்டு சாப்பிடுங்க.
ஆனா அவசரத்துல சுருக்கிட்டு இருந்தியா, அதான் வந்து சொருகிட்டேன்.
ஆ ஆ போ, இங்க சொல்றாத கோயா கூதியில சொல்லுங்க.
அதுல பாரு,
எது கோயா கூதி இல்லையா?
வாடா வாடா, நீ வாடா பையா.
சுடுகாடு பூஜா
வேலை எப்படி பிறந்தோம்?
எப்படி?
மண்ட கொழுப்பெரிய முதல் கொண்ட பூண்டு என்னடா கிலோ நூறு ரூபா?
கிலோ நூறு ரூபா, கிலோ நூறு ரூபா, கிலோ நூறு ரூபா, கிலோ நூறு ரூபா. என்ன பூண்டு பூண்டு கேட்டீங்களா?
ஏய் ஏய் பின்னால பாத்து.
பூண்டு அப்படி போடுற சாமி. நீ பரவாயில்ல, போடா. நீ குழந்தைக்கோ, நீ போடுறது, நீ குழந்தையா
யாரா யாரா எப்படி பிறந்தோம்?
எப்படி பிறந்தோம்? யாரால் உருவானோம்?
எப்படி பிறந்த? எப்படி எப்படி பிறந்த?
ஏய்
ஏய், அக்கினி வேள்வியிலே
ஏய் அப்பா,
ஓய்
அடா பைத்தியம் கேட்டிருக்கிறா.
தம்பிக்காரங்க தம்பிக்காரங்க போட்டு
நெருப்புடா! எங்களை பார்த்து மகாராஜனுக்கு பார்த்து கிடையாதா?
இருக்குது
நாங்களை பார்த்தால் கேள பூதி போல் தெரிகிறதா?
இரு இரு, அங்க போங்கடா.
வாடா கேள பூதி.
செவடி செவடி புண்டைங்க அங்க போங்க, அங்க போங்க, மூடிட்டு போங்க.
ஆ அப்படி சொல்.
நாளை மீறிக்கு விளக்கு மீறிக்கு கல்யாணம், அந்த சந்தா கலி கூட்டம் எல்லாம் ஊர்களா, அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசரக்குடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், ஊரகத்தில் ஆடி வரு நண்டு தானே நாட்டியம், மேலதான முழுகி வரு வகிர மீன் நாட்டியம்.
ஆஹா,
இந்த திருமணத்தை நடத்த வைத்து கிறுக்குமான அண்ணங்கோ, திருமண மக்களை வாத்துகின்ற பெரிய மனசு யாருங்கோ?
அண்ணங்கோ யாருங்கோ?
இந்த கேன கூதிதான் நீங்க தான்.
எங்கே?
நீங்கள் நீங்கள்
எங்களை பார்த்து மகாராஜனுக்கு பார்த்து கிடையாதா?
இருக்குது.
நாங்களை பார்த்தால் கேள பூதி போல் தெரிகிறதா?
இரு இரு, அங்க போங்கடா.
வாடா வாடா கேள பூதி.
செவடி செவடி புண்டைங்க அங்க போங்க, அங்க போங்க, மூடிட்டு போங்க.
ஆ அப்படி சொல்.
நாளை மீறிக்கு விளக்கு மீறிக்கு கல்யாணம், அந்த சந்தா கலி கூட்டம் எல்லாம் ஊர்களா, அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசரக்குடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், ஊரகத்தில் ஆடி வரு நண்டு தானே நாட்டியம், மேலதான முழுகி வரு வகிர மீன் நாட்டியம்.
ஆஹா, அண்ணங்கோ யாருங்கோ?
இந்த திருமணத்தை நடத்த வைத்து கிறுக்குமான அண்ணங்கோ, திருமண மக்களை வாத்துகின்ற பெரிய மனசு யாருங்கோ? இந்த கேன கூதிதான் நீங்க தான்.
எங்கே?
நீங்கள் நீங்கள் கூதியே வரமாட்டான்.
எங்களை பார்த்து எப்படிடா பிறந்தே? நான் எப்படி பிறந்தேன்?
கூதியில போட முடியும்.
கண்ணை விடுறா, கண்ணை விடுறா.
யாரும்
யாருமில்லா காணாத்தே நாங்கள் நான்கு பேரும் எப்படி பிறந்தோம்? எங்களை பிறக்க வைத்தது யார்?
எரிகிறது அக்கினி சோலையும், அக்கினி சோலையத்தின் முன்பதாக நெருப்பு தணல் போல் நாங்கள் நடக்குமே.
நம் தாய் வந்து விட்டார். அதோ நம் அம்மா.
நீ அம்மாவா அந்த அம்மாவா? அண்ணா, இது நம்ம அம்மா இல்லாமல்
ஏய் ஏ காட்டேரி மூஞ்சிக்கலாம். தாய் குலப்பா அம்மா அம்மா
இருந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாய். வெட்கம் வந்து விட்டது அம்மாவுக்கு.
மூஞ்சி பார்க்க எப்படி இருக்கும்?
இது நம்மை காக்க வந்த தாய் குலமா?
ஓய்
இது நம்மை காக்க வந்த தாய் குலமா?
கிடையாது, நம்மளை கொல்ல வந்த பேய் குணம்.
ஏய்!
பேய் குணம்.
நீயும் தாய் இல்லையா?
உங்க வேறு.
திக்குகளா எட்டு எட்டு. திசை.